Hi friends, welcome to Yassin Readymades. Last வீடியோவில் நம்ம வந்து கிறிஸ்மஸ்க்குரிய நியூ கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக பார்த்தோம். இப்போ கம்மிங் வரப்போகிற 2025க்குரிய நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். யாசின் ரெடிமேட்னாவே நியூ கலெக்ஷன்ஸ் தானே. வாங்க இந்த வாரத்துக்குரிய நியூ கலெக்ஷன்ஸ் போய் கீழே வந்து நியூ பார்னில் இருந்து இப்போ பொம்பளை பிள்ளைகளுக்கு 20 வயசு வரையும், ஆம்பளை பையங்களுக்கு நியூ பார்னில் இருந்து 15 வயசு வரையும் இருக்குது. இதை வந்து மக்கள் அடிக்கடி ஃபோன் போட்டு கேட்குறாங்க, உங்கள் கடையில் என்னென்ன ஏஜுக்கு ட்ரெஸ் இருக்குன்னு. அதை நான் வந்து இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லிட்டேன். வாங்க இப்போ நம்ம வந்து நியூ மாடல் பார்க்கலாம். இது வந்து நியூ பார்ன் பேபிக்கு ஃபுல் பனியன் கிளாத்து, நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்களேன், டிசைன் பாருங்கள், பாபா செட் மாதிரியே. இது நீங்கள் எவ்வளோ ரேட்டுன்னு நினைக்கிறீங்க? இது வந்து வெறும் அஃபோர்டபுள் ப்ரைஸில் 150 ரூபாலேருந்து தான் நம்ம கடையில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே பாருங்கள், இதுக்கு அழகான ஒரு லெகினும் 3 கலர், பிஸ்தா க்ரீனும் எல்லோ கலரும். மாடல் பாருங்கள், 150லேருந்து ஸ்டார்ட். அடுத்து பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. இப்படி அழகா 6 மந்த் பேபிக்கு வேறு நல்ல ஒரு மெடி ஒன்று, இந்த மாதிரி கயிறு கட்டுற ஒரு டைப் ஒன்று அழகாக வந்து இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும், அதுதான் மெயினு. நல்லா சாஃப்டாக இருக்கும். கலர்ஸ் பாருங்கள், மேலே வந்து ஒயிட் பேஸ் தான், கீழே மெடி வந்து ஆனியன் கலர், அதுக்கடுத்து இங்கிலீஷ் கலர்னு சொல்கிற சாண்டல் கலர். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அடுத்து ஒரு ஃபுல் டிஃப்ரெண்ட்டான கிளாத்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃப்ராக் டைப்பு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கிளாத்து அழகாக இருக்கும். இந்த இதுக்குரிய இதை பாருங்கள், maroon colour, olive green colour. Colours பாருங்கள், ஆலிவ் க்ரீன் பாருங்கள், அந்த ஒர்க்கை அப்படியே நல்லா பளிச்சுன்னு கோல்டு அழகாக தெரியும். பட்டர்ஃப்ளை கை. இது வந்து 200 தான் உங்களுக்கு ரேட்டு. அடுத்து வந்து ஃப்ராக் பார்ப்போம். நல்லா புசு புசுன்னு ஃப்ராக்கு ஹேண்டோடு வந்துடும் உங்களுக்கு. ரேட்டு வந்து உங்களுக்கு 280 தான். இதுலேயுமே வந்து உங்களுக்கு ஸ்கை ப்ளூவு, எல்லோ கலர், 3 கலர் இருக்கும். இது தாராளமாக உங்களுக்கு வந்து 1.25 வயசு வரை போடலாம். அடுத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பாப்கார்ன்லேயே சாஃப்டாக வந்திருக்கு இந்த மாதிரி. இது வந்து 2 வயசுல இருந்து 3 வயசு 4 வயசு வரை இருக்குது. இது வந்து பின்னாடி ஜிப்போட வந்துடும், இந்த மாதிரி வரும், அழகாக இருக்கும். கீழே வந்து உங்களுக்கு பலூன் கட்டிங் சாஃப்டாக இருக்கும். இதுலேயும் கலர் பாருங்கள், மெரூன் கலரு, ஆலிவ் கிரீன்.
வாங்க நம்ம மெல்ல மெல்ல அப்படியே ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக பார்க்கலாம். விறுவிறுன்னு காமிச்சிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு கன்ஃபியூஷன் ஆயிரும், என்ன மாடல் எப்போ பார்த்தோம்னு. இப்போ பார்க்கலாம் வாங்க. இதை பாருங்கள், அழகாக இருக்கும். இந்த கிளாத்து தான் இப்போ ட்ரெண்டிங்காக போகுது. அடுக்கில் வந்து அப்படியே மெடி மாதிரியே இருக்கும், ஆனால் சைனீஸ் காலரோட அழகாக இருக்கும். ஆலிவ் க்ரீன் தான் இது. வந்து 2 வயசு பாப்பாவில் இருந்து 4 வயசு வரை இருக்குது. கிளாத்து ஃபேண்டுமே பாருங்கள், சும்மா வந்து சாதா கிளாத்துலாம் கிடையாது, சாஃப்டான கிளாத். இந்த ஃபேண்டு மட்டுமே குறைஞ்சது எப்படி நீங்கள் வெளியே 60 ரூபாய்க்கு எடுப்பீங்க. இது வந்து அவங்க நாங்கள் செட்டோடையே அப்படியே தரோம். அதுக்குரிய செட்டு இந்த மாதிரி போடணும். இதோடைய ரேட்டு வந்து 340 ரூபா தான். இது green, olive green, normal green, baby rose. இப்போ வர பார்த்தது வந்து இந்த மாதிரி அழகாக சால் டைப்பு, இந்த மாதிரி சால் அட்டாச்லேயே வந்துடும். இதுவுமே வந்து 2 வயசுலேருந்து 4 வயசு பாப்பா வர வித் லெக்கினோட வந்துடும். இதோடைய கலருமே வந்து உங்களுக்கு பேபி பிங்க்கும் க்ரீன் கலரும். அடுத்து வந்து நம்ம ஏற்கனவே இந்த மாடல் கொண்டு வந்துட்டோம், கொஞ்சம் பெரிய சைஸில். இப்போ வந்து குட்டி பிள்ளைகளுக்கு கொண்டு வந்திருக்கோம். 2 வயசுல இருந்து 4 வயசு வர இந்த மாதிரி பாப்கார்னில் ஹேண்ட்பேக் வச்சு ஒரு ஷார்ட்டாக ஒரு ட்ராயர் டைப் அழகாக இருக்கும். பிள்ளைகளுக்கு எதுவும் குத்தாது, சாஃப்டாக இருக்கும். கலருமே yellow colour, sky blue colour. அடுத்து இப்போ நம்ம வந்து பார்க்குறது வந்து 5 வயசுல இருந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவோம். 5 வயசுல இருந்து அட்டாச் கோட்டோட இது வந்து 5 வயசுலேருந்து 11 வயசு வரை இருக்குது. இப்போ நான் வந்து 5 வயசுக்குலேருந்து ரேட்டை சொல்லிடுறேன். இது வந்து 400 ரூபா தான் உங்களுக்கு. மலிவான ரேட்டு தான். மக்களுக்கு எவ்வளோ சீப்பாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுக்குறோம். பேண்ட்டை பாருங்கள், நார்மல் லெகின் கிடையாது, நல்லா சாஃப்டான கிளாத்து. இதோடைய கலர்ஸ் பார்ப்பலாம். 4 கலர் வரும். Sandal colour, green colour, onion colour. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து நார்மல் சுடிதார் டைப்பு. இப்போ நம்ம பார்க்க போகிறது வெஸ்டர்ன் டைப்பு. இந்த மாதிரி பனியன் கிளாத்தில் வந்து இந்த மாதிரி பிளாசோ பேண்ட்டு.
இது வந்து 5 வயசுல இருந்து 8 வயசு வரை இருக்குது இந்த மாடலு. இதோடைய ரேட்டு 450 தான். எப்படி நீங்கள் வெளியே விசாரிச்சீங்கன்னா 550 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். அப்படி எங்கேயும் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் அதை விட கம்மியாக தர முடிஞ்சால் நாங்கள் கொடுக்குறோம். ஓகேயா? இந்த பாருங்கள், பிளாசோ பேண்ட்டு இந்த மாதிரி வெஸ்டர்ன் டைப்பு, இதில் எல்லோ கலரும் இருக்குது. இது வந்து 8 வயசு வரை இருக்குது இந்த பிளாசோ மாடலு. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டு பூனம் கிளாத்தில். இது 5 வயசுல இருந்து 11 வயசு வரை இருக்குது. உங்களுக்கு 450 தான். லெக்கினோட வந்துடும். இதுலேயுமே வந்து க்ரீன் கலர் இருக்குது, எல்லோ கலர் இருக்குது, எல்லோ கலர் இருக்குது. இதில் அந்த ஒர்க்குமே வந்து நல்லா அழகாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒர்க்குமே வந்து குத்தாது, ஆனால் அழகாக இருக்கும். ஜமிக்கி ஒர்க்கு வச்சு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு டைட் பண்ணணுன்னா அந்த கயிறை வச்சு டைட் பண்ணிக்கிறலாம் ஹிப்புக்கு. அடுத்து கொஞ்சம் நல்லா கிராண்டாக போவோம். இது வந்து இந்த மாதிரி டைப்பு சாலோட ஹிப் பெல்ட்டு வித்து லெகின் இந்த மாதிரி வந்துடும். இது வந்து உங்களுக்கு 5 வயசுல இருந்து 11 வயசு வரை இருக்குது இந்த மாடலு. இதில் உள்ள கலர்ஸ் பாருங்கள், ஆலிவ் க்ரீனு. இந்த ஒர்க்கு பாருங்களேன், ஆரி ஒர்க்கு எவ்வளோ சூப்பராக இருக்குங்க, அழகாக இருக்கும் இந்த ஆரி ஒர்க்கு. இந்த ஆரி ஒர்க்கு அப்படியே வந்து ஹிப் பெல்ட்டுக்கும் வச்சுருவாங்க. இதோடைய ரேட் வந்து 630 தான். இது குறைஞ்சது கண்டிப்பாக 800 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும் வெளியே. நம்ம வந்து மார்ஜின் ரொம்ப கம்மியாக வச்சு தான் கொடுக்குறோம். 3 கலர் இதில். இது வர 11 வயசு வரை வந்து பார்த்தோம். இப்போ நம்ம வந்து அதுக்கு அடுத்த உள்ள ஏஜுக்கு உள்ள பிள்ளைகளுக்கு உள்ளதாக பார்ப்போம். இப்போ நான் காமிக்கிற மாடல் வந்து 18 வயசு பிள்ளைகளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃபுல் ஒர்க்கு, அட்டாச் கோட்டு மாதிரி வரும். இந்த ஒர்க்கு பாருங்கள், ஃபுல்லாக வரும் ஒர்க்கு உங்களுக்கு. ஒர்க்கு த்ரெட்டும் இருக்கும் உங்களுக்கு. அது போக வந்து உள்ளே வந்து உங்களுக்கு லைனிங் துணி இருக்கும். உங்களுக்கு லைனிங் துணி இருக்கும். இந்த மாதிரி லைனிங் துணி வந்துடும் உங்களுக்கு. இதுலேயுமே வந்து உங்களுக்கு 3 கலர்ஸு, இந்த மாதிரி 3 கலர் வரும். எல்லோ கலரு, க்ரீன் கலர் இந்த மாதிரி வரும். இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு 600 ரூபா தான். எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக கொடுக்குறோம்.
மக்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் ஃப்ரெண்டுகளுக்கு உங்களுக்கு சேனலுடைய நியூ கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்டுகளுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த இதை பாருங்கள். இதுவுமே 17-18 வயசு பிள்ளைகளுக்கு போடலாம். இது வந்து கீழே ஒரு பேட்டர்னு, மேலே ஒரு பேட்டர்னு, இந்த மாதிரி வரும். மேலேயுமே வந்து உங்களுக்கு த்ரெட்டு ஒர்க்கு தான் உங்களுக்கு. இதுலேயுமே கலர்ஸ் வந்து எல்லாத்துலேயுமே வந்து ப்ளஸ் என்னென்னா லெகினோட வந்துடும். இதுலேயுமே கலர்ஸ் வந்து ரோஸ் கலரு, எல்லோ கலர். அடுத்து வந்து நம்ம வந்து பார்க்க போகிறதும் ஒரு 18-20 வயசு பிள்ளைகளுக்கு தான். இது வந்து துணி வந்து நேராக பார்த்தா தான் தெரியும், ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். பட்டர்ஃப்ளை கையோடு வரும். இதோடைய மாடல்ஸ் பார்த்துருங்க. ஓகே, மாடல் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ட்ரெஸ் பார்ப்போம். இந்த மாதிரி வந்துடும் ட்ரெஸ் வந்து பட்டர்ஃப்ளை கை, துணி இது வந்து ப்ளஸ் நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா கனமாகவும் இருக்கும். இந்த மாதிரி வந்து லைனிங் துணி உங்களுக்கு, லைனிங் துணி மூணு லைனிங் துணி 3 லேயரில் வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு 3 லேயரில் வந்துடும். இதோடைய கலர்ஸும் வந்து எல்லோ கலரும் நவாப்பழ கலரும். இந்த மாதிரி இந்த மாடலுடைய கலர்ஸ் பார்க்கலாம். இது வந்து நவாப்பழ கலரு, பட்டர்ஃப்ளை கை இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. வித் லெகின் வந்துடும். அடிஷ்னலாக அந்த ரோப் மாதிரி கொடுத்துருவாங்க. இந்த ரோப் வந்து உங்களுக்கு சைடில் வந்து அந்த டிசைனுக்காக வரும். இந்த ரோப் வந்து உங்களுக்கு வரும். இதோடைய கலர் வந்து இந்த மாதிரி எல்லோ கலர். மொத்தம் வந்து 3 கலர் வரும். இப்போ இதுவரை நம்ம வந்து கேர்ள்ஸுக்கு ஃபுல்லாக நம்ம வந்து இப்போ பார்த்துட்டோம். இப்போ நம்ம வந்து பாய்ஸ் செக்ஷனுக்கு போய் பார்ப்போம் வாங்க. இது வந்து நியூ பார்ன் பேபி 6 மந்த்துக்கு போடுற அளவு வரும். இது வந்து 200 தான் உங்களுக்கு. Jeans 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 to jeans, மேலே ஜீன்ஸு போட்டு கீழே ட்ராயரும் ஜீன்ஸில் வரும். உள்ளே அழகாக ஒரு டிஷர்ட் வந்துடும். இது வந்து 3 கலர்ஸ் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஆஷ் கலரு, இந்த மாதிரி வந்து எல்லோ கலர், இந்த மாதிரி ash colour, yellow colour, red colour, இந்த மாதிரி கலர்ஸ் வரும். அடுத்து இதுவும் வந்து உங்களுக்கு 1 இயர்க்குள்ளே, இது வந்து 6 மந்த்து பார்த்தோம் பாய் பேபிக்கு, இது வந்து 1 இயருக்கு. இந்த மாதிரி அழகாக ஒரு லைட் எரியும் போட்டு இந்த மாதிரி பேண்ட் வந்துடும். இந்த மாதிரி லைட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி கலர்ஸ் நல்லா அழகாக செக்குடு செக்குடில் இந்த மாதிரி டிசைன் வச்சு அழகாக இருக்கும். வேணும்னா நீங்கள் சட்டை மட்டும் கூட சின்ன பையங்களுக்கு போட்டுக்கரலாம். வெளியே போகும்போது இந்த மாதிரி கோட்டு போட்டுக்கரலாம். அடுத்து குட்டி பையனுக்கு 1 இயர்க்குள்ளே போடுற சர்வாணி இந்த மாதிரி வந்து அழகாக இந்த மாதிரி வரும். இதோடைய ரேட்டு வெளியே குறைஞ்சது எவ்வளோனாலும் என்னுடைய இதுக்கு 300 ரூவா சொல்லுவாங்க. நம்ம வந்து 250 தான்.
இங்கே பாருங்கள், அழகாக இருக்கும். சைனீஸ் காலரு, சைனீஸ் காலருமே மேலே வந்து வெல்வெட்டு, இது வெல்வெட்டு, பாக்கெட்டு வெல்வெட்டு, பட்டனும் வெல்வெட்டு உங்களுக்கு. இது வந்து 2 கலர் வரும். இந்த மாதிரி பாதாம் கலரு, எவ்வளோ க்யூட்டாக இருக்கா. இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நல்லா சொந்தக்கார பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும், அழகாக இருக்கும். சொந்தக்கார பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, உங்கள் பிள்ளைகளுக்கும் நீங்கள் இதை வந்து வேர் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்து வந்து பாப்கார்ன், இந்த மாதிரி பாப்கார்ன் சட்டை, பாப்கார்ன் ட்ராயரு, பாப்கார்ன் ட்ராயரு. இந்த மாதிரி வந்து இது 3 கலர். இது எதுக்குன்னா இது வந்து ரொம்ப துணி சாஃப்டாக இருக்கும். பையங்களுக்கு வந்து ஒரு பனியன் இது போடுற மாதிரி கூட போட்டுக்கிறலாம். இதோடைய ரேட்டு வந்து உங்களுக்கு 200 தான். இந்த மாதிரி அழகாக இருக்கும். இது வந்து 1.5 வயசு வரை போட்டுக்கலாம் தாராளமாக. நம்ம கடை சின்ன கடை தான், அதனால் கலெக்ஷன்ஸ் அதிகமாக காட்ட முடியலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ குறைஞ்சது ஒரு 1 வீக்குக்கு ஒரு தடவை வந்து நியூ மாடல் அப்டேட் பண்ணுவோம். அப்போ நம்ம சேனலில் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நியூ மாடல்ஸ் ஃபுல்லாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து இப்போ வந்து டெடிபியர் இது வந்து ஃபேமஸாக ஓடுது. இந்த மாதிரி இது வந்து நியூஸ் பேப்பர் மாடலு, டெடிபியர் வச்சு சட்டையும் டவுசரும். இதோடைய ரேட்டு 180 ரூபா தான். 6 வயசு வரை, 2 வயசுலேருந்து 6 வயசு வரை இருக்குது. 180 தான், 180 ரூபா. இந்த மாதிரி ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம்னு நீங்கள் வந்து கிளாத் எப்படி இருக்குன்னு யோசிக்க வேண்டாம், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி 3 colours, green colour, sky blue colour, இந்த மாதிரி தேன் கலர், இந்த மாதிரி 3 colour teddy bear news paper model. அடுத்து வந்து கொஞ்சம் பிராண்டடாக போய் பார்ப்போம். இது வந்து அழகாக இருக்கும். இது வந்து லாஃபர் கிளாத்து, லாஃபர் கோட்டு, இந்த மாதிரி கொஞ்சம் பிராண்டட் ஐட்டம். இந்த மாதிரி வந்து பேண்ட் வந்துடும். இது எனக்கு தெரிஞ்சே எங்களுடைய ரிலேஷன்ஸ் நாங்கள் ஒரு கடையில் போய் எடுக்கிறதுக்கு போயிருந்தோம். அப்போ பார்க்கும் போதே இதோடைய ரேட் வந்து 850 ரூபா போட்டிருந்தாங்க. நம்ம ரேட்டில் 450 ரூபா தான் நம்ம கடையில். பார்த்துக்கோங்க, நல்ல குவாலிட்டியானது, பிராண்டடு, டபுள் பாக்கெட்டு, உள்ள T-shirt attach, loafer cloth. பாப்கார்னுக்கு அட்வான்ஸாக இப்போ லாஃபர் ஓடுது, லாஃபர் கிளாத். இதோடைய கலர்ஸும் பாருங்கள், ஆலிவ் க்ரீனு வித் பேண்ட்டு, இந்த மாதிரி நார்மல் க்ரீனு, இந்த மாதிரி பிளாக் கலர் பேண்ட்டு.
இது வந்து உங்களுக்கு நல்ல குவாலிட்டி செமையாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்தது ஃபுல்லாகவே வந்து இந்த வாரத்தில் உள்ள நியூ மாடல்ஸ் ஃபுல்லாக பார்த்தோம். நம்மள்ட்ட வந்து மாடல்ஸ் அடிக்கடி வந்து நியூ மாடல்ஸ் அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கும். அதை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலை நீங்கள் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் வந்து டாப்பெல்லாம் பார்க்கலாம். டாப்ஸ் கலெக்ஷன்ஸு நம்மள்ட்ட இருக்குது. நம்மள்ட்ட வந்து 0 சைஸில் இருந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு 20 வயசு வரையும், ஆம்பளை பையங்களுக்கு 0 சைஸ்லேருந்து 15 வயசு வரையும் இருக்குது. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம கடைக்கு வந்து ஆதரவு கொடுங்க.